பிரியமான ஆன்லைன் குடும்பத்தாரே, உங்களை எல்லாம் இந்த ஃபெய்த் கிளினிக்ல சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். பாஸ்டர் டிரைவிங்ல இருக்கிறபடினால் உங்களோடு கூட கர்த்தர் என்னை பேச வைக்கிறார். உங்களோடு கூட கர்த்தர் பேச போகிற வார்த்தை இன்னைக்கு என்னன்னா, வசனம் சொல்லுகிறது சங்கீதம் 3ஆம் அதிகாரம் 2வது வசனத்துல, தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராயிருக்கிறார்கள். உங்களுக்கு நடக்கிற சில தீமைகளின் நிமித்தம் உங்களை குறித்து அவதூறாய் பேசுகிற மனிதர்கள் அநேகர் இருக்கலாம். உங்களை அவமானப்படுத்துகிற மனிதர்கள் அநேகர் இருக்கலாம். ஆனா அதன் மத்தியில கர்த்தர் என்ன தெரியுமாங்க செய்வாரு? உங்களுக்காக அவமானப்படுத்துகிற மனிதர்கள் மத்தியில கர்த்தர் செய்ய போற காரியத்தை நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 3ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல, அவர் உங்களுக்கு கேடகமாகவும் மகிமையாகவும் தலையை உயர்த்துகிறவருமாகவும் இருப்பார். ஆமென். மனுஷர்கள் மத்தியில மனுஷர்கள் உங்களை பார்த்து அவதூறாய் பேசும் பொழுது உங்களுக்கு கேடகமாக வந்து நிற்பார். எல்லாத்துக்கும் தெரியும் கேடகம் எதுக்கு உபயோகப்படுதுன்னா, எதிரி உங்க மேல எய்கிற அம்பு உங்க மேல படாதபடிக்கு பாதுகாக்கிறதுக்கு தான் கேடகத்தை உபயோகப்படுத்துவாங்க. இன்னைக்கு கர்த்தர் சொல்றார், மகனே, மனிதர்கள் உன்னை பேசுகிற வார்த்தைகள் உன்னை சேதப்படுத்தாதபடிக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு கேடகமாக அவர் செயல்படுவார். இரண்டாவதாக வேதம் சொல்லுகிறது, உங்களுக்கு மகிமையாக கர்த்தர் இருப்பார். கர்த்தரே மகிமையா இருப்பார். மகிமையா இருக்கணும்னா எப்படி இருக்கணும்னா, ஷைனிங்கா இருக்கணும், அழகா இருக்கணும், உயர்வுல இருக்கணும். கர்த்தர் சொல்றாரு, உன்னை உயர்த்துவதும் உன்னை மகிமைப்படுத்துவதும் உன்னை ஷைன் ஆக்குவதும் கர்த்தருடைய சித்தம். ஆமென். மூன்றாவதாக வேதம் சொல்லுகிறது, உங்கள் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறார். நீங்க தலகுனிய கர்த்தர் விடமாட்டார். இந்த உலகத்தார் எல்லாரும் சேர்ந்து உங்களை தலகுனியற சூழ்நிலைக்குள்ள கொண்டு வந்தாலும் ஒரே ஒருவர் இந்த உலகத்துல உங்களுக்காக தலைகுனிய விடாதபடிக்கு போராடுகிறவர் யாருன்னா இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். நீங்க கர்த்தர் உங்களுக்கு சொல்றார், மகளே, உன் தலை குனியாதபடிக்கு உன்னை நான் பாதுகாப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மகனே, உன் தலை குனியாதபடிக்கு உனக்கு நான் அற்புதங்களை செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். முக்கியமா கர்த்தர் எப்ப செய்வார்னா, உங்களை குறித்து அவதூறாய் பேசுகிற மனிதர்கள் மத்தியில தான் கர்த்தர் இதை செய்வார். அடுத்ததாக வேதம் சொல்லுகிறது, இந்த மாதிரி சூழ்நிலையில தாவீதுக்கு வரும் பொழுது இங்க தாவீது என்ன பண்றாருன்னா, நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன். தாவீது கத்தி கூப்பிடுறாரு, ஆண்டவரே நான் யாருக்கு தீங்கு செய்தேன், ஏன் எனக்கு இப்படி நடக்குதுன்னு கேட்கும் பொழுது இங்க வேதம் சொல்லுகிறது, பரிசுத்த பர்வதத்திலிருந்து அவர் பதில் தருவார். இரண்டாவதாக கர்த்தர் அவதூறாய் பேசுகிற மனிதர்கள் மத்தியில அவமானப்படுத்துகிற மனிதர்கள் மத்தியில பரலோகத்துல இருந்து உங்களுக்கு பதில்களை கர்த்தர் கொடுப்பார். வேதம் சொல்லுகிறது, வானத்தின் பல கனிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் உங்களை ஆசீர்வதிப்பார். இப்போ வானத்துல பல கனிகளை கர்த்தர் உங்களுக்காக சேமித்து வைத்திருக்கிறார். அந்த கனிகளிலிருந்து கர்த்தர் உங்களுக்கு நன்மை என்ற கனிய கர்த்தர் கட்டவிழ்ப்பார். எப்ப கட்டவிழ்ப்பார்? மனிதர்கள் உங்களை அவதூறாய் பேசும் பொழுது நன்மை என்ற கனிகள் உங்களை தேடி வரும். ஆமென். சொல்லுங்க, குட் ஃப்ரூட்ஸ், நன்மையின் கனிகள். ஹல்லேலூயா. மூன்றாவதாக இங்க வேதம் சொல்லுகிறது, தாவீது இப்படியாக சொல்லுகிறார், நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்தெழுந்தேன், ஏன்னா கர்த்தர் என்னை தாங்குகிறார். இந்த கவலை நேரத்துல நிறைய நேரம் எப்ப அதிகமா நமக்கு கவலை வந்து நம்மள வாட்டும்னா, மார்னிங் எல்லாம் நம்ம இங்க அங்க போய் நேரத்தை செலவழிச்சிருவோம். ஆனா அந்த இரவுல தூங்க போற நேரத்துல நீங்க உங்க கவலையை நினைச்சு அதிகமா சிந்திக்கிற ஒரு நேரமாய் அது மாறும். படுக்கையில ஏன் எனக்கு இப்படி ஒரு நிலைமை என்று யோசிப்பீங்க, ஏன் மனிதர்கள் என்னை இப்படி பேசுகிறாங்க என்று யோசிப்பீங்க இல்லைங்களா? ஆமாங்க, கர்த்தர் சொல்றாரு, படுக்கையில நான் உன்னை தாங்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களை தாங்கிக் கொள்ள, உங்களை ஏந்தி கொள்ள, சுமந்து கொள்ள உங்களுக்காக ஒருவர் இருக்கிறாருங்க. அவர்தான் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய இயேசு கிறிஸ்து. ஆமென். சொல்லுங்க, நான் கவலைப்படுகிற நேரத்துல கர்த்தரே என்னை தாங்குகிறார். ஆமென். மார்னிங்ல பகல்ல நம்ம வேலை செய்யற ஸ்தலத்திலயோ வேற எங்கேயாவது இருக்கும்போது கவலைப்படும் பொழுது சில மனுஷங்க நம்மளை தேற்றுவாங்க, கவலைப்படாத எல்லாம் மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த இரவுல தனிமையான நேரத்துல எல்லாரும் தூங்குனதுக்கு பிற்பாடு, ஆண்டவரே ஏன் அப்பா எனக்கு இப்படி ஒரு நிலைமைன்னு நீங்க சொல்றீங்களா? உங்களை தாங்குவதற்கு இயேசு கிறிஸ்து இருக்கிறார். ஆமென். நான்காவதாக இங்க வேதம் சொல்லுகிறது, எனக்கு விரோதமாய் சுற்றிலும் படையெடுத்து வருகிற 10,000 பேருக்கு நான் பயப்படேன். ஏன் பயப்படேன்னா அவங்க மத்தியில தான் கர்த்தர் எழுந்தருளுவார். இன்னைக்கு ஐந்தாவதாக கர்த்தர் சொல்றார், மகளே, உன்னை நிந்திக்கிற மனிதர்கள் மத்தியில உனக்காக நான் எழுந்தருளுவேன், உனக்காக நான் நீதி விசாரிப்பேன், உனக்காக நான் நியாயம் விசாரிப்பேன். இன்னைக்கு என்னோடு கூட இந்த ஃபெய்த் கிளினிக்ல இணைந்திருக்கிற அன்பு சொந்தங்களுக்கு கர்த்தர் இந்த 5 காரியத்தை அவதூறாய் பேசுகிற மனிதர்கள் மத்தியில உங்களுக்காக செய்வார். கவலைப்படாதீங்க, கண்ணீர்ல இருக்காதீங்க, இன்னைக்கு எழும்புங்க, கர்த்தர் உங்களுக்காக எழுந்தருளி அற்புதங்களை செய்ய போகிறார். ஆமென். கண்களை மூடி ஜெபிப்போமா? ஏசப்பா, இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல என்னோடு பேசினதுக்காய் நன்றி அப்பா. எங்களை அவமானப்படுத்துகிற மனிதர்களுக்கு கண்கள் பார்க்க, அவதூறாய் பேசுகிற மனிதர்களுடைய கண்கள் பார்க்க இந்த 5 காரியத்தை எங்களுக்கு அற்புதமாய் செய்கிறதுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆன்லைன்ல இணைந்து எங்களோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய தலையெழுத்தை மாத்துங்கப்பா. இவர்களுக்காக நீங்க எழுந்தருளுங்க ஆண்டவரே. பகைஞர்கள் வெட்கப்பட்டு போகும்படியாக இவங்க தலையை உயர்த்தி நீங்க அழகு பாருங்கன்னு நாங்க ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். Thank you so much for joining.